அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இது என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, நியூவாக ரெடி பண்ண இரநூறு முட்டை வைக்கக்கூடிய ஆட்டோமேட்டிக் incubator. இது எப்படி செயல்படுது, இதில் என்னென்ன இருக்குது எல்லாத்தையும் இப்போ வந்து சொல்கிறேன். கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் கேட்குற மாதிரி பார்த்துங்க. இது எப்படின்னா ரொம்ப ரொம்ப மீ ரொம்ப ரொம்ப அதாவது அட்வான்ஸாக ரொம்ப அட்வான்ஸாக ரெடி பண்ணது. இது எப்படி இருக்குது என்னங்கிறத பார்ப்போம். நான் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் வந்து தெர்மாக்கோலில் ரெடி பண்ணி கொடுத்தேன். தெர்மாக்கோல் தெர்மாக்கோலில் ரெடி பண்ணி கொடுக்கறதுனால என்ன இஷ்யூ நடந்துச்சு அப்படின்னா, நம்ம கொடுத்துட்டோம். அப்புறமா வந்து கோழி குஞ்சு பொரிக்க போகும்போது குஞ்சு வந்து அந்த ஒயிட் கலராக இருந்தோன்னா அதை போட்டு கொத்தி நிறையா குஞ்சுகள்லாம் செத்துருக்கு. அதுக்கடுத்து கொஞ்சம் நல்ல தெர்மாக்கோலும் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. அப்புறம் கோழி அப்புறம் கோழி பண்ணையில் எப்படி வச்சாலுமே கோழி கொத்திரும். அது மாதிரி நிறைய இஷ்யூ இருக்குது. இது ரொம்ப ரொம்ப அட்வான்ஸாக உள்ளது. அதை இல்லாமல் ஃப்ளைவுட்டில் நம்ம ஃப்ளைவுட்டில் நிறையா பண்ணுறோம். குறைஞ்சபட்சம் ஆட்டோமேட்டிக் வந்து இருபத்தி அஞ்சு முட்டையிலேருந்து ரெடி பண்ணுறோம். முப்பது முட்டை அப்படி போயிட்டுருக்கோம். ஒரு முப்பது முட்டைக்கு நம்ம ரெடி பண்ணாவே ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பக்கமாக வாங்குகிறோம் ஆட்டோமேட்டிக்கு. முட்டை அதிகம் அதிகமாக ரேட் கம்மியாகும். அடுத்து மேனுவல் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து ரெடி பண்ணுறோம். அதே தெர்மாக்கோலில் இல்லை எனக்கு வேணும்பா தெர்மாக்கோலில் தான்னா ஒரு ஆயிரத்தி முந்நூறு அப்படிங்கிறத ரெடி பண்ணுறோம். அதை இல்லாமல் இதை பார்த்துட்டிங்க இதோட இதை பார்த்துட்டிங்கன்னா இதோட ரேட்டும் சொல்லிடுறேன். அதாவது இது வந்து மூணாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தீங்கன்னா ஆறு மாதம் கேரண்டி வந்துடும். இதுவே நாலாயிரரூபா அப்படின்னா ஒரு வருஷம் கேரண்டி கொடுத்துருவேன். இந்த எந்த தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, எங்கேயே இருந்தாலும் சரி, அது சென்சார் ஏதாச்சும் இஷ்யூனா கண்டிப்பாக நான் மாற்றி கொடுத்துருவேன். அடுத்து இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உள்ளக்க நான் வந்து எல்லாத்தையும் சென்சார்லாம் செட் பண்ணி தான் கொடுப்பேன். நீங்கள் எதுவும் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. அடுத்து உள்ளக்க எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் வாங்க. அதாவது மொத்தம் நாலு பல்பு கொடுத்துருக்கேன். எல்லாமே ஜீரோ வாட்ஸ் பல்பு தான். ஜீரோ வாட்ஸில் பதினஞ்சு வாட்ஸ் தான். அது சில பேர் கேட்பாங்க, ஏன்பா எல்லாருமே குண்டு பல்ப் போட்டு ரெடி பண்ணுறாங்க, நீங்கள் என்னப்பா அப்படின்னு என்னோடய ஐம்பது முட்டை குறைஞ்ச ஐம்பது முட்டையில் ஆட்டோமேட்டிக்கில் எடுத்துட்டாலும் சரி, மேனுவல் இருந்தாலும் சரி, அதுக்கு ரெண்டுமே ஜீரோ வாட்ஸ் பல்பு தான். அடுத்து இது இப்படி உள்ளக்க எப்படி எப்படி இருக்கும், என்னென்ன எப்படி யூஸ் பண்ணுறது எல்லாத்தையும் பார்ப்போம் வாங்க. இது வந்து ஒரு மூலையில் கண்டிப்பாக தண்ணி வச்சே ஆகணும். அதாவது நம்ம டெமோவுக்காக நான் சின்னதில் வச்சுருக்கேன். கொஞ்சம் பெருசாக இதை இதை விட ரெண்டு மடங்கு அகலம் மட்டும் இல்லை, ஹைட்டு வந்து பார்த்துங்க. ஹைட்டும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஹைட்டு இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா முட்டை வைக்கும் போகும்போது கண்டிப்பாக வந்து இது நான் இதுவும் டெமோவுக்காக பண்ணியிருக்கேன். இது போடாமல் இந்த இந்த காட்டன் துணி போடாமல் சணல் சாக்கு, அதாவது அரிசி சாக்கு போட்டு வச்சிங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்கும். இது எதுக்காகனா ரெண்டு விஷயத்துக்கு யூஸ் ஆகும். பத்தொம்போது நாளுக்கு அப்புறம் தண்ணி தெளிக்கிறதுக்கும், அதுக்கடுத்து வந்து முட்டை அங்கிட்டு இங்கிட்டும் ஃப்ளைவுட்டில் வச்சிங்கன்னா உருண்டுரும். இது மாதிரி வச்சிக்கும் போது எங்கேயும் உருளாது. இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போங்க. நீங்கள் இதில் வந்து இந்த டேட் போட்டு வச்சுருக்கேன்ல, இது வந்து ஒரு நாளைக்கு முட்டை கொஞ்சம் நல்லா தரமாக இருக்குது அப்படின்னு வச்சிங்களேன், நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு முறை திருப்பினா போதும். இல்லாட்டி கொஞ்சம் மேக்ஸிமம் கண்டிப்பாக வந்து ரெண்டு மூணு முறை திருப்பி விட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குது. பார்த்துங்க. இப்போது ஒன்று ஒன்று போட்டுருக்கிறது நீ டேட்டு ஒன்றுன்னா இப்படி வரணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. எல்லோரும் முன்னாடி incubator யூஸ் பண்ணும்போது அவங்க சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கும், அதுக்காக தான் சொல்கிறேன். அடுத்து வந்து ஒன்றுங்கிறது மேலே வரணும், அவ்வளோதான். ஓகேங்களா? வேறு ஒன்றுமே தேவையில்ல. அடுத்து வந்து மற்ற யூஸ் பண்ணுறதெல்லாம் வந்து எனக்கு நம்பரு வாங்கும்போது அல்லது வந்து ஏதாவது டவுட்னா எனக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா சொல்லிவிடுவேன். ஒயரிங்கெல்லாம் பக்காவாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே லாக் போட்டு கொடுத்துருவேன். சைடில் ஏர் ஹோல்ஸ் எல்லாமே போட்டு கொடுத்துருவேன். ஃப்ளைவுட்டில் இருக்கும். அதாவது இது வந்து தண்ணி பட்டாலும் ஒன்றுமே ஆகாது. சில பேர் கேட்பாங்க ஃப்ளைவுட் தண்ணி பட்டால் எதுவும் ஆகும்னு. கண்டிப்பாக தண்ணி பட்டால் எதுவுமே ஆகாது, குவாலிட்டியாக உள்ளது தான். ஆஃப் இன்ச்சு ஃப்ளைவுட் இது. அடுத்து பார்த்துட்டிங்க அப்படின்னா அடாப்டர் வந்து ரெண்டு கொடுத்துருப்போம். ரெண்டுமே வந்து கண்டிப்பாக வந்து ஆனில் இருக்கணும். மேலே வந்து சென்சாரில் வந்து எக்காரணத்தை கொண்டுமே கை வச்சிடக்கூடாது. எதுவுமே நீங்களாக பண்ணதுக்கு நம்ம வந்து பொறுப்பாக மாட்டோம். கண்டிப்பாக அது ஓப்பன் பண்ணக்கூடாது. அதுக்கடுத்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே ஜீரோ வாட்ஸ் பல்பு தான். கண்டிப்பாக குண்டு பல்பு போடக்கூடாது, சரிங்களா? வேறு ஒன்றும் இல்லை நண்பர்களே. அடுத்து எஃபி ஐடி, இன்ஸ்டாகிராமு, அடுத்து யூடியூப்பு மூணுமே இருக்குது. நீங்கள் வேணால் என்னோடய ரேட்டு எல்லாமே வந்து அதில் இருக்குது. எஃபியில் பார்த்தீங்கன்னா ரோலெக்ஸ்ன்னு தமிழில் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஊர் கொடுத்துருக்கு, என்னென்ன பண்ணியிருக்கேன், இவ்வளோ நாளாக வந்து எந்தெந்த ஊர் கொடுத்துருக்கு, யார் யார் வாங்கியிருக்காங்க, எல்லாமே அதில் அப்டேட்டில் இருக்கும். அடுத்து தமிழ்நாட்டிலேயே நான் வேணால் சவால் விட்டு சொல்கிறேன், தமிழ்நாட்டிலே நம்ம மிக குறைந்த விலையில் பண்ணுறோம். ரொம்ப தரமாக பண்ணாக்கா குறைஞ்ச விலையில் பண்ணுறதுனால தரமாக இருக்காது அப்படிலாம் கிடையாது. கண்டிப்பாக தரமாக தான் இருக்கும். இந்த லாக்கெலாம் போட்டிங்கன்னா அந்த கேப்பெல்லாம் இருக்காது, ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோதான் நண்பர்களே. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்னா என்னோடய நம்பர் சொல்கிறேன். தொண்ணூற்றி ஆறு ஐம்பத்தி அஞ்சு பதினாலு ஐம்பத்தி அஞ்சு முப்பத்தி நாலு. இந்த நம்பர் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் வந்துடும். நம்ம ஆட்டோமேட்டிக்கும் பண்ணுறோம், மேனுவலும் பண்ணுறோம், எல்லாமே தரமாக பண்ணுறோம். நன்றி நண்பர்களே. அப்புறம் நிறைய பேர் கேட்பாங்க, அது மாதிரி நான் கிராமத்தில் இருக்கேன், எனக்கு அடிக்கடி கரண்ட்டு போகுது அப்படிம்பாங்க. நான் பண்ணுற இன்குபேட்டரில் சின்ன மாடல், அதாவது முந்நூறு முட்டைக்கு கீழே உள்ள அனைத்து மாடலுமே, அதாவது சின்ன மாடல் ஐம்பது முட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் கண்டிப்பாக கரண்ட்டை தாங்கும். ஆனால் என்னென்னா மேனுவல் மேனுவல் இன்குபேட்டராக இருந்தால் நம்ம திருப்பி விடாததுனால என்ன ஆகும், அப்போ ஓப்பன் பண்ணக்கூடாது. திருப்பி விடாதனால இப்போ பத்து முட்டைக்கு ஒரு நல்ல தரமாக இருக்குது அப்படின்னா சிலது அவுட்புட் நூறு சதவீதம் வரும், கம்மியாகவும் வரும். அதை நீங்கள் அத்தனையுமே வந்து இன்குபேட்டரில் கிடையாது, நீங்கள் வைக்கிற முட்டையில் தான் இருக்குது, கருவில் தான் இருக்குது. அதாவது இப்போ ஒரு எட்டு பொரிக்குதுன்னு வச்சுக்கோமே, அதில் வந்து ஏழு ஆறுன்னு கம்மியாகும். அதாவது ஒரு நாளைக்கு மேலே ஒரு நாள் வரையும் எந்த இஷ்யூமே இருக்காது. சடவுனு என்ன ஆனாலுமே ஒன்றும் ஆகாது. ரெண்டு நாள் தாங்குனா கண்டிப்பாக வந்து கொஞ்சம் அந்த பொரிக்கிற சதவீதத்தில் பத்துக்கு ஒன்று ரெண்டு அப்படி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்துட்டிங்கன்னா இது கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு நாள் சடவுனா கண்டிப்பாக தாங்கும், ஒரு பன்னெண்டு மணி நேரம் மேலேயே தாங்கும். நன்றி நண்பர்களே.